பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன முத்தழகு, எம்புட்டு நேரமா போன்ல பேசிக்கிட்டு இருக்க?
அக்கா, நீங்க வந்ததை நான் கவனிக்கவே இல்லக்கா. வாங்க, உள்ள வாங்க.
இருக்கட்டும் முத்தழகு, நான் கொஞ்சம் வெளியில போக வேண்டியிருக்கு. இந்தா, நீ என்னமோ சில்லறை வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியாமே, அதான் சில்லறையெல்லாம் சேர்த்து கொண்டாந்துருக்கேன், எடுத்து உள்ள வையி.
அட, கொஞ்ச நேரம் இப்படி உட்காருங்கக்கா. என் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு இறால் பண்ண வச்சிருக்கிறாருன்னு சொன்னேன்ல, அவரு அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் மீன் கூட்டம் அமைச்சு கொடுத்துருக்கிறாராம். அதை பத்தி அவங்க அம்மா தான்க்கா இப்போ ஃபோனில் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா, சரி சரி, கேட்கவே நல்லா இருக்கு முத்தழகு. எல்லா துறையிலும் பெண்களோட பங்களிப்பு வளர்ச்சி இருக்கா போல மீன் வளர்ப்பிலேயும் பெண்களோட பங்கு அபரிதமா இருக்கு முத்தழகு.
என்ன பட்டாக்கா சொல்றீங்க? கொஞ்சம் விவரமாக தான் சொல்லுங்களேன்.
முத்தழகு, நம்ம ஊர் சமுதாய கூடத்துல ஒரு கருத்தரங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல மீன் வளர்ப்பில் மீனவ மகளிரின் பங்கு பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் கானா கிருஷ்ணவேணி அவங்க விவரங்களை சொல்ல போறாங்களாம். வா, போய் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
மீன்வளத்துறைன்னு நம்ம சொல்லும்போது கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறதுக்கு இல்லை வளர்க்குறதுக்கு வந்து ஆண்களோட பங்கு வந்து அதிகமாக இருக்குது. அதாவது வந்து மீன் பிடிக்கிறது வந்து நீங்கள் ஆண்கள் போய் பார்த்துருப்பீங்க, பெண்கள் வந்து குறைவான மக்கள் மட்டும் தான் போய் பார்த்துருப்பீங்க. மீன் பிடிக்கிறது இல்லாமல் மீன் வளர்த்தல்ல, அதாவது அதை சந்தைப்படுத்துதல் எப்படி பண்ணுறாங்க, அது இல்லாமல் ப்ராடக்ட்ஸ், ஃபிஷரிஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து இன்னோவேட்டிவாக வந்து என்னென்னலாம் பண்ணலாம், தொழில் முனைவோராக எப்படிலாம் நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து விற்பனை பண்ணலாம் அப்படின்றத வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீன் வளத்துறைன்னு சொல்லும்போது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து மீனை பிடிக்கிறது, இன்னொன்று மீனை வளர்க்குறது. ஸோ மீன் பிடித்தல்னு சொல்லும்போது அதில் ஆண்கள் வந்து அதிகமாக வந்து பங்கேற்றுட்ருக்காங்க, பெண்கள் வந்து சந்தைப்படுத்துதல், அதை விற்பனை செய்தலில் இருக்காங்க. ஸோ அடுத்து வந்து மீன்கள்னு சொல்லும்போது அதையும் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து துடுப்பு மீன்கள், இன்னொன்று வந்து ஓட்டு மீன்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ரெண்டுலையுமே வந்து பெண்களோட பங்கு முக்கியமாக இந்த ஓட்டு மீன்கள் வந்து பிடிச்சி வந்து சாப்பிட்றதுலையும் சரி விற்கிறதுலையும் சரி அதிகமான பங்கு வகிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து மீன் வளம் அப்படின்றது என்னென்னா உலகின் உணவு உற்பத்தி முறைகளில் ஒன்று. அடுத்தது அக்ரிகல்ச்சர், நமக்கு வெட்டினரிக்கு அடுத்து ஃபிஷரிஸ் வந்து ஒரு க்ரோயிங் செக்டராக வந்து நமக்கு இருந்துட்டு வருது. இது உலகளவில் மில்லியன் கணக்கான மக்களுக்கு உணவு, வேலைவாய்ப்பு, வருமானம் ஆகியவற்றை தொடர்ந்து வழங்கி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மீன் வளர்ப்பு துறையின் வளர்ச்சியால் வந்து மீன் உற்பத்தி வந்து அதிகரித்து வருது அப்படின்றத, ஸோ லாஸ்ட் இயரோட இந்த இயர் வந்து 2% இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து கணக்கெடுப்பின்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒட்டு மொத்தமாக 2020ஆம் ஆண்டில் மீன்பிடி மற்றும் மீன் வளர்ப்பு துறையில் நேரடியாக ஈடுபட்டுள்ள மக்களில் 21% அதிகமாக பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்றதையும் வந்து நமக்கு ஆராய்ச்சி வந்து சொல்லுது. மீன் வளர்ப்பில் வந்து 28% வந்து மீன் பிடிக்கிறதுலையும் 18% வந்து மீன் வளர்க்குறதுலையும் பெண்கள் வந்து நேரடியாகவே வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க. சிறிய அளவிலான மற்றும் பெரிய அளவிலான மீன்பிடி நடவடிக்கைகளுக்கும் செயலாக்கம் பண்ணுறது, அதாவது ஹார்வெஸ்டிங் செக்டார், ப்ராசஸிங் செக்டார், சந்தைப்படுத்துதல், இந்த மாதிரி தொடர்புகளில் நேரடியாக வந்து பெண்கள் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன தொழில்கள்லாம் அவங்க பண்ணிட்டு வராங்க அப்படின்னா, உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான பெண்கள் வந்து மீன்வளத்துறையில் வேலை செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ மீன் பிடிக்க போகிறாங்க அப்படின்னா pre processing, processing, post processing அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ மீன்பிடி வலைகளை வந்து உருவாக்குதல். ஆண்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு வராங்க அப்படின்னா அந்த மீன்பிடி இப்போ ஏதாவது பிரச்சனை இருக்குது சரி செய்யணும் அப்படின்னா பெண்கள் வந்து அதை சரி செய்கிறாங்க, மீன்பிடி வலைகளை உருவாக்குறாங்க. அதில் மீன்பிடி தூண்டில்கள், இந்த தூண்டில்கள், கொக்கிகள் இதெல்லாம் வந்து செய்கிறதுல வந்து பெண்களோட பங்கு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து செயலாக்கத்துறை, ப்ராசஸிங் செக்டார். ஒரு மீனை வந்து நம்ம வளர்க்குறோம், வளர்க்குறதா இருந்தாலும் சரி, நேரடியாக வந்து கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்தாலும் சரி, அதை வந்து ப்ராசஸ் பண்ணுறது. ஸோ நம்ம வெளிநாட்டு கண்ட்ரியெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஒரு இறாலாக இருக்கட்டும், ஒரு மீனாக இருக்கட்டும், அதை லாபகரமாக வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னா ப்ராசஸிங் செக்டாரில் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைல் நம்ம பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து அந்த செக்டாரில் வந்து அதிகமாக வந்து ஈடுபாடாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதை பதப்படுத்தி அறுவடைக்கு அப்புறம்னா ஹார்வெஸ்ட் பண்ண அப்புறமா சந்தைப்படுத்துதல், நேரடியாக இல்லைன்னா ஒரு சந்தையை உருவாக்கி அவங்க வந்து விற்பனை பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா தெரு தெருவாக போயிட்டு விற்கவும் வந்து பெண்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ வணிகம் மற்றும் வாழ்வாதார நோக்கங்களுக்காக தங்கள் சொந்தமாக மீன்பிடியை வந்து பயிற்சி செய்கிறாங்க. பெரும்பாலும் அவர்களின் சமூகத்திற்கு நெருக்கமான பகுதியிலிருந்து மீன்பிடியை வந்து செய்கிறாங்க. 86 நாடுகளிலிருந்து உணவு மற்றும் விவசாய அமைப்பு ஆய்வில் 2008 பார்த்தீங்கன்னா 5.4 மில்லியன் பெண்கள் வந்து மீனவர்களாகவும் மீன் விவசாயிகளாகவும் பணிபுரிகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. பெரிய அளவு மீன் உற்பத்தி செய்யும் நாடுகளில் பார்த்தீங்கன்னா சீனாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா 21% மட்டும்தான் வந்து பெண்கள் இருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து 24% வந்து மீனவர்கள் வந்து நேரடியாக வந்து அந்த தொழிலில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் 50% வந்து பெண்கள் தான் வந்து தொழிலாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறேன். அதே நேரத்தில் 60% வந்து கடல் உணவுகள் வந்து ஆசியால் பெண்களால் வந்து சந்தைப்படுத்தப்படுது. ஸோ அடுத்து வந்து அறுவடைத்துறை, அதாவது ஹார்வெஸ்டிங்கில் வந்து பெண்களோட பங்கு அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, மீன் பிடித்தல் என்பது நார்மலாக வந்து ஆண்களால் மட்டும்தான் செய்யப்படும் ஒரு தொழில் அப்படின்னு பரவலாக வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் உலகில் பல்வேறு பகுதிகளில் பெண்கள் மீன்பிடி செயல்களில் ஈடுபடுகின்றனர். இது பொதுவாக குடும்பத்தின் வருமானத்தை பெருக்குவதற்கு அவங்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறது. அடுத்து வந்து பெண்கள் வந்து மீன் பிடிச்சு அதை சந்தைப்படுத்துவது இல்லாமல், நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், மீனை வந்து ஒரு துடுப்பு மீன்கள் இல்லைனா வந்து ஓட்டு மீன்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து சிப்பிகள், கடல் சிப்பிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை வந்து கலெக்ட் பண்ணுறது, கடல் வெள்ளரிகள், நத்தைகள், கடல் முள்ளெலிகள் மற்றும் பிற நீர்வாழ் உயிரினங்கள் போன்ற அதை வந்து கரையோர நீர் அல்லது ஆழமற்ற கடல் பகுதியிலிருந்து நேரடியாக மேனுவலாக வந்து அவங்க ஹார்வெஸ்ட் பண்ணி அதை வந்து விற்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க குடும்பத்துக்கு தேவையான டெய்லி வந்து மீட் அவுட் வந்து அவங்களால வந்து நேரடியாகவே பண்ண முடியுது. ஸோ இந்தியாவில் மீன் அறுவடை நடவடிக்கைகளில் பெண்களின் பங்கு முக்கியமாக உள்நாட்டு நீர்நிலைகளில் வந்து அதிகமாக வந்து காணப்படுகிறது. பெண்கள் மீன்கள் அறுவடை செய்ய என்னென்ன நெட்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்கூப் நெட், கில் நெட், கொக்கி வலைகள், வரி மாதிரி இருக்கிற இந்த பல்வேறு கருவிகளை கொண்டு வந்து அவங்க மீனை வந்து பிடிக்கிறாங்க. முக்கியமாக நம்ம தென் மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மீன் பிடிக்கிற உள்நாட்டு நீர்நிலைகளை மீன் பிடிக்கிறது பெண்களோட பங்கு வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்து ப்ராசஸிங், மதிப்பு கூட்டிய பொருட்களை வந்து தயாரிக்கிறது. ஸோ இது வரைக்கும் வந்து அந்த மீன் பிடிக்கிறது எப்படி, சந்தைப்படுத்துதல் எப்படி, அறுவடை துறையில் வந்து என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நான் சொன்னேன். அடுத்தது வந்து ப்ராசஸிங், அதாவது மதிப்பு கூட்டிய பொருட்கள் தயாரித்தல். அதில் வந்து பெண்கள் வந்து மீன் வந்து அதிகமாக கிடைக்கும் காலங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில மீன்கள் வந்து நமக்கு விற்கிறதுக்கு, எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அப்படி கொடுத்துருவாங்க. நிறைய மீன்கள் வந்து இந்த ட்ராஷ் ஃபிஷ்ஷஸ், வேஸ்ட் ஃபிஷ்ஷஸ் இதெல்லாமே இருக்கும். அதெல்லாமே வந்து நம்ம எப்படி சொல்கிறது, அப்படியே தூக்கி போட்டுற முடியாது. ஸோ அதை என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு ப்ராடக்டாக வந்து ஊறுகாய், அப்படி இல்லைன்னா கருவாடு, அப்படி இல்லைன்னா வந்து இப்போது லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா எல்லோரும் என்ன சாப்பிட்றோம், மைதா இந்த அதிகமாக உள்ள பொருட்கள் வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் மீனில் வந்து நார்மலாகவே என்ன அதிகமாக இருக்குங்க, புரதம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மீனை வந்து அந்த வேஸ்ட்டாக உள்ள ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அது மதிப்பு கூட்டிய பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு தூள், மீன் தூளாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கரி ஐட்டம் நீங்கள் எதாவது தயாரிக்கணும் அப்படின்னா அந்த மீனை வந்து காய வச்சு அதை வந்து க்ளீனாக ப்ராசஸ் பண்ணி ட்ரை பண்ணி அதை அரைச்சி வந்து அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இப்போது ஒரு மீன் பஜ்ஜி செய்ய போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாகவே வந்து அந்த ஃபிஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணி அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து தயார் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா மீன்களும் வந்து பதப்படுத்துதல், விற்பனை செய்தல், இந்த மாதிரி எல்லா தொழிலையும் மீன்வள மகளிர்கள் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. பதப்படுத்துதல் மற்றும் அறுவடைக்கு பிந்தைய செயல்பாடுகள் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, மீன்களை பதப்படுத்துதல் அப்படின்னா என்னங்க, பதப்படுத்துதல்னா ரொம்ப நாளைக்கு அதை கெடாமல் வச்சுக்கணும். இதான ரொம்ப நாள் கெடாமல் வச்சுக்கிறது, அதை பாதுகாப்பதில் பெண்கள் வந்து அடிக்கடி வந்து முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இது மீன்களை என்னென்ன பண்ணுறாங்கன்னா, மீன்களை சுத்தம் செய்தல், நல்லா இல்லாத மீனை வந்து அகற்றுதல், உலர்த்துதல் மற்றும் விற்பனைக்கு பொட்டலங்களாக நம்ம போட்டு எப்படி சொல்கிறது, விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மார்க்கெட்டில் கொடுக்கணும் அப்படின்னாலும் ஸோ அந்த மாதிரி வேலைகள்லையும் வந்து பெண்கள் நேரடியாக வந்து ஈடுபட்டு வராங்க. பல கடலோர சமூகங்களில் மீன்களை உலர்த்த பாரம்பரிய முறைகளுக்கு பெண்களை மட்டும்தான் வந்து இன்வால்வ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அடுத்து சந்தைப்படுத்துதல் விற்பனையில் பார்த்தீங்கன்னா உள்ளூர் சந்தைகள் நம்ம இந்தியாவில் இந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் வந்து நம்ம ப்ராசஸிங் மூலயமா வந்து பண்ணி கொடுக்குறோம். ஆனால் உள்ளூர் சந்தைகளில் மீன் விற்பது வந்து ஃபுல்லாக வந்து யார் பொறுப்பாக பார்த்துக்கிறாங்கன்னா பெண்கள் மட்டும்தான் வந்து பண்ணிட்டு வராங்க. நம்ம ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மீன் பிடிச்சி ஏலம் விடுபோர்கிட்ட அப்படி இல்லைன்னா ஹோல்சேல் இவங்ககிட்ட வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து பெண்கள் வந்து நேரடியாக வந்து தெருவுக்கே போய் விற்கிறது அந்த மாதிரி எல்லா நடவடிக்கைகளும் ஈடுபட்டு வராங்க. மீன் வர்த்தகத்தில் வந்து முக்கியமாக வந்து பெண்கள் வந்து பங்கேற்கலாம். அது இல்லாமல் சிறிய அளவிலான சில்லறை விற்பனையிலும் வந்து ஈடுபட்டு வராங்க. அவர்கள் வந்து மாவட்டத்தின் பல பகுதிகளில் மீன் மற்றும் உலர் மீன் விற்பனைகளில் வந்து ஈடுபட்டு வராங்க. ஸோ அடுத்து தொழில் முனைவோர்கள். அதாவது நான் இப்போ சொன்னது எல்லாமே வந்து என்னென்னா, மீன் பிடிக்கிறது, மீனை எப்படி பதப்படுத்துறது, அதை எப்படி சந்தைப்படுத்துறது, அறுவடைக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, பின்னாடி என்ன பண்ணுறாங்க, அதாவது நெட்டு வந்து சரி பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே சொன்னேன். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி, ஸோ இது எல்லாமே வந்து பெண்கள் வந்து நார்மலாகவே மீனவ மகளிர்கள் செஞ்சுட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து தொழில் முனைவோராக வந்து பெண்களை வந்து அதிகமாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக மீன்பிடியில் உள்ள சில பெண்கள் வந்து அதாவது கடல் உணவு உணவகங்கள் வச்சிருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க கோஸ்டல் ஏரியாஸில். அந்த மாதிரி அப்படி இல்லைன்னா மீன் பண்ணைகள் இல்லைன்னா செயலாக்க அலகுகள் போன்ற மீன் தொடர்பான வணிகங்களை நிறுவுவதன் மூலம் அவங்க வந்து ஒரு தொழில் முனைவோராக மாறுறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து முக்கியமாக நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இது இல்லாமல் பெண்கள் வந்து தொழில் முனைவோராக ஆகிறதுக்கு ரீசன்ட் டெக்னாலஜி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடற்பாசி. இது வந்து நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு தெரியல. ஸோ ரேரான ஒன்று. கடற்பாசிகள் வந்து வளர்க்குறதுல வந்து பெண்கள் மட்டும்தான் ஈடுபட்டு வராங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கோஸ்ட்டில் வந்து நீங்கள் அதை வந்து அதிகமாக பார்க்கலாம். ஸோ அங்கே வந்து பெண்கள் மட்டும்தான் அந்த கடற்பாசியை வளர்த்து, ஏன்னா கடற்பாசியில் அதிகமாகவே என்ன அதிகமாக இருக்குன்னா அயோடின் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பெண்களுக்கு வந்து முக்கியமாக என்ன பிரச்சனை வருதுங்க, இந்த மாதவிடாயில் வேறு ஏதாவது பிரச்சனை வரும்போது அயோடின் ஹீமோக்ளோபின் பிரச்சனை வர்றதுனால ஸோ அயோடின் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெண்கள் வந்து இது மட்டும் இல்லாமல் வண்ண மீன் வளர்ப்பில் வந்து அதிகமாக வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு வராங்க, அதாவது அலங்கார மீன்கள். ஸோ நான் சொன்னது இப்போ எல்லாமே ஒரு லார்ஜ் ஸ்கேல் இல்லை ஸ்மால் ஸ்கேல் ஃபிஷரிஸில் சொன்னேன். ஸோ அலங்கார மீன்கள்னு சொல்லும்போது இது தனி, முக்கியமாக இந்த மோலி, கப்பி, ஸ்வாட்டைல், பிளாட்டி இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து ஸோ அவங்க மற்ற நேரம் போக, இப்போ வீட்டு வேலை, இந்த விற்கிறது இதெல்லாம் போக வீட்டுக்குள்ளேயே வந்து டேங்க் வந்து செட் பண்ணி அவங்க வந்து வளர்க்கலாம். அதை வந்து பக்கத்தில் உள்ள லோக்கல் மார்க்கெட்டுக்கு வந்து செல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து தொழிலில் வந்து மக்கள் வந்து ஈடுபட்டு வராங்க. உலகளவில் மீன்பிடி துறையில் வந்து பெண்கள் வந்து குறிப்பிட்ட பங்கு வகிக்கின்றனர். சிறிய அளவிலான மற்றும் பெரிய அளவிலான மீன்பிடி நடவடிக்கைகளுக்கும் செயலாக்கம் மற்றும் அதை சந்தைப்படுத்துதல், அதை வந்து ப்ராடக்ட் பண்ணி வந்து இன்னோவேட்டிவாக விற்கிறது, ஒரு தொழில் முனைவோராக ஆகிறது தொடர்புடைய அனைத்து நடவடிக்கைகளிலும் பங்களிக்கின்றனர். மீன்களை பதப்படுத்துவதிலும் பாதுகாப்பதிலும் பெண்களோட பங்கு வந்து முக்கியமாக இருக்குது. தொழில் முனைவோராக ஆகணும் அப்படின்னு நினைக்கிற மீனவ மகளிர்கள் இல்லை கேட்டிருக்கிற எந்த மகளிர்களாக இருந்தாலும் ஃப்ரீயாக வந்து கான்டாக்ட் பண்ணலாம் எங்களை. இப்போ நான் மீன் பொருட்கள்லாம் இது வந்து எப்படி தயாரிக்கணும்லாம் சொன்னேன். ஸோ அது எல்லாமே எப்படி பண்ணணும், ஸ்கீம்ஸ் வந்து நம்ம எப்படி வாங்கணும், கவர்மெண்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்றத டெக்னிக்கல் அட்வைசரிஸ் எதுனாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்.
என்ன முத்தழகு, மீன் வளர்ப்பில் மீனவ மகளிரின் பங்கு பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் கானா கிருஷ்ணவேணி அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி இருந்தது? நல்லா புரிஞ்சுக்கிட்டியா?
நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. ருசியா சமைச்சு தட்டுல போட்டாலும் அத ருசிக்கு ஏத்த மாதிரி பிசைஞ்சு வாய்க்கு கொண்டு போகிற இந்த கை மாதிரி தான்க்கா பெண்கள்.
ஆமா புள்ள, அவங்க குடும்பத்தையும் தலை நிமிரல வச்சுப்புட்டாங்க. இது பெருமை தானே?
கண்டிப்பாக்கா.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். மேட்டுக்குவியல 300 கிலோ தொழு உரத்தை போட்டு மியூரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. மேட்டுக்குவியல 300 கிலோ தொழு உரத்தை போட்டு முரியட்ட பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு.
விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும், விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம், ஊட்டமேற்றிய தொழு உரம், ஊட்டமேற்றிய தொழு உரம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடிக்கு உகந்த நவீன தொழில்நுட்பங்கள். தோட்டக்கலை என்பது பழங்கள், காய்கறிகள், அழகு செடிகள், மூலிகை பயிர்கள், வாசனை பயிர்கள், மணமூட்டும் பயிர்கள் மற்றும் மலை தோட்டப்பயிர்கள் போன்றவற்றின் உற்பத்தி, பயன்பாடு மற்றும் மேம்பாடு ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். பழப்பயிர்களின் சாகுபடி ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்றது. வறட்சி பகுதியிலும் தரிசு நிலங்களிலும் தோட்டக்கலை பயிர்களை பயிரிடும் சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ளதால் நடவுக்கேற்ற பழச்செடிகளின் தேவை அதிகரித்துள்ளது. காய்கறி பயிர்களில் புரதம், வைட்டமின்கள், நார்ச்சத்து மற்றும் தாது உப்புக்கள் நிறைந்துள்ளன. இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தின் பரிந்துரையின்படி ஒரு நாளைக்கு ஒரு நபர் 300 கிராம் காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும். ஆனால் தற்போதுள்ள சூழலில் அதற்கும் குறைவாகவே காய்கறிகள் கிடைக்கின்றன. ஆண்டு முழுவதும் பல்வேறு வகையான காய்கறிகளை பயிரிட தேவையான தட்பவெட்ப நிலை அனைத்து இடங்களிலும் ஒரே சீராக இருப்பதில்லை. உதாரணமாக தக்காளி, கொத்தமல்லி போன்ற காய்கறிகளை வறண்ட கோடையிலும் அதிக மழை பெய்கின்ற பருவத்திலும் வயல்வெளியில் லாபகரமாக பயிரிடுவதற்கு சாதகமான தட்பவெட்ப நிலை அமைவதில்லை. இந்த நிலையை போக்க வேண்டுமெனில் குறைந்த சாகுபடி பரப்பில் அதிக அளவு காய்கறிகளை உற்பத்தி செய்வதற்கு பாலித்தீன் குடில் சாகுபடி முறை அவசியமான ஒன்றாகும். மேலும் குடைமிளகாய், பூக்கோசு போன்ற விலை மதிப்புமிக்க காய்கறிகளை கோடையில் பயிரிட பாதுகாக்கப்பட்ட பசுமை கூடாரங்களில் பயிர் செய்வதன் மூலம் ஆண்டு முழுவதும் இந்த வகை காய்கறிகளை உற்பத்தி செய்ய இயலும். வீரிய ஒட்டு காய்கறிகளின் நாற்றுக்களை உற்பத்தி செய்வதற்கும் பசுமை குடில் பயன்படுத்தப்படுகின்றது. பசுமை குடில் பல்வேறு வகைப்படும். அவற்றில் பசுமை குடில், பாலித்தீன் குடில் மற்றும் நிழல் வலைக்குடில் ஆகியவை முக்கியமானதாகும். இந்த குடில்களை பயன்படுத்தி சூரிய ஒளி, மழை மற்றும் பனிப்பொழிவு போன்ற வானிலை காரணிகளை கட்டுப்படுத்தி பருவமற்ற காலங்களிலும் தரமான காய்கறிகளை விளைவிக்கலாம். இதனை கருத்தில் கொண்டு துல்லிய பண்ணையத்தில் தொலையுணர்வு தொழில்நுட்பம், உலைக்கலப்பை ஆழ் உழவு முறை, உயர் விளைச்சல் தரவல்ல வீரிய ஒட்டு ரகங்களின் உபயோகம், நிழல் வலை மற்றும் குழித்தட்டு நாற்றங்கால், குறிப்பிட்ட பயிர் எண்ணிக்கை, சொட்டு நீர் பாசன முறை, திரவ வழி உரமிடுதல், பரிந்துரைக்கப்பட்ட உயிர் உரங்கள், சீரான பயிர் பாதுகாப்பு முறைகள், அறுவடை தரம் பிரித்தல், நவீன விளைபொருட்கள் சேமிப்பு கலன் மற்றும் பிளாஸ்டிக் கூடைகளில் சந்தைக்கு எடுத்துச் செல்லுதல் போன்றவை நவீன தொழில்நுட்பங்கள் மூலம் செயல்படுத்தப்படுகின்றன. மா உயர் அடர் நடவு முறையால் செடியின் விளைச்சல் 2லிருந்து 3 மடங்கு அதிகரிக்கின்றது. இதனால் அதிக வருவாய் கிடைக்கின்றது. மாந்தோட்டங்களில் விளைச்சல் 3 ஆண்டுகளிலிருந்து கிடைக்கிறது. சாதாரண முறையில் 7 முதல் 9 ஆண்டுகளாகும். அதிக வருவாய் உள்ள தோட்டமாக மாற்றலாம். சொட்டு நீர்ப்பாசன முறைகளை பயன்படுத்துவதால் நீரினை 50% வரை சேமிக்கலாம். சிறந்த நாற்றுக்களை உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பங்களாக காய்கறிகள் சாதாரணமாக 2 முறைகளில் பயிர் செய்யலாம். அவை நேரடி விதைப்பு மற்றும் நாற்றுக்கள் நடவு செய்தல் ஆகும். குறிப்பாக அவரை, வெண்டை, பூசணிக்காய், பாகற்காய், புடலை, முள்ளங்கி, கேரட் மற்றும் பீட்ரூட் முதலிய காய்கறிகளை பயிர் செய்ய விதைகளை நேரடியாக விதைத்து பயிர் செய்யலாம். ஆனால் மிளகாய், கத்தரி, தக்காளி, வெங்காயம், காலிஃபிளவர் மற்றும் முட்டைகோஸ் முதலிய காய்கறி பயிர்களை நாற்றுக்கள் மூலம் பயிர் செய்யலாம். எனவே சிறந்த வீரியமுள்ள பூச்சி நோயற்ற நாற்றுக்களை உற்பத்தி செய்ய சீரிய நாற்றங்கால் தொழில்நுட்பங்களை கடைபிடிக்க வேண்டும். சாதாரணமாக பாலித்தீன் பைகளிலும் மேடான மண் படுக்கைகளிலும் நாற்றுக்களை உற்பத்தி செய்வதோடு பாதுகாக்கப்பட்ட சூழலில், அதாவது நிழல் வலைக்குடியில் நாற்றுக்களை உற்பத்தி செய்யலாம். பாதுகாக்கப்பட்ட சூழலில் உற்பத்தி செய்யப்படும் நாற்றுக்கள் தரமானதாகவும் பூச்சி நோய் தாக்குதல் இன்றியும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இதற்கு சொட்டு நீர் பாசன முறையை எப்படி அமைக்கலாம் தெரியுமா? காய்கறிகளை பயிர் செய்யும் பொழுது தண்ணீரினை பாத்திகளிலோ வயல்களில் திறந்த முறையிலோ பாய்ச்சுதலை விட சொட்டு நீர் பாசனம் அமைத்து பாசனம் செய்வதால் வெங்காயம், காலிஃபிளவர் மற்றும் முட்டைகோஸ் போன்ற பயிர்கள் மட்டுமின்றி மற்ற காய்கறி பயிர்களும் பூச்சி நோய் தாக்குதலின்றி பராமரிக்கப்படுகின்றன. சொட்டு நீர் பாசன முறை நீரை சேமிக்க உதவுவதோடு மட்டுமல்லாமல் தரமான காய்கறிகளை உற்பத்தி செய்யவும் உறுதுணையாக இருக்கும். களைகள் பயிர்களை அதிக அளவு சேதப்படுத்தாமல் பாதுகாக்கிறது. மேலும் காய்கறி பயிரின் உற்பத்தியும் உற்பத்தி திறனும் பெருகுகின்றது. குறிப்பாக காய்கறிகள் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் பயிர் செய்வதால் அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்டு அனைத்து விளைபொருட்களும் ஒரே சமயத்தில் விற்பனைக்கு வரும்போது சரியான விலை கிடைப்பதில்லை. பெருமளவு விலை வீழ்ச்சி ஏற்படுகிறது. எனவே பருவமில்லாத காலத்தில் காய்கறிகளை பயிர் செய்வதன் மூலம் உற்பத்தியானது ஒரு கட்டுக்குள் இருப்பதோடு விளைபொருட்களுக்கும் நல்ல விலை கிடைக்கின்றது.
பருவமில்லாத காலத்தில் காய்கறிகளை பயிர் செய்ய நிழல் வலை குடில் மற்றும் பாலித்தீன் குடில் அமைப்பு பெரிதும் உதவி புரிகிறது. கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் பயிரிடப்படுவதால் சிறந்த தரத்துடன் விளைபொருட்கள் அறுவடை செய்யப்படுகிறது. காய்கறிகள், தானியங்கள் மற்றும் மூலிகைகளின் நாற்றுக்களே இளம் கீரைகளாகும். விதை வளர தொடங்கிவிட்டால் அவை முனை என்றும், முனை வளரத் தொடங்கியதும் அது இளம் கீரைகள் என்று அழைக்கப்படுகிறது. இளம் கீரைகளில் நல்ல சுவையும் மணமும் இருக்கும். இவை கூட்டு, பொரியல், மசியல், தோசை, சப்பாத்தி, சாண்ட்விச் என்று பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. பல வகையில் அலங்கார பொருட்களாகவும் பயன்படுத்தப்படுகிறது. வீட்டு காய்கறி தோட்டமானது வீட்டின் பின்புறத்தில் வீணாகும் நீரை கொண்டு காய்கறிகளை வளர்த்தலாகும். இது ஊட்டச்சத்து தோட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. தோட்டத்தின் அளவு மற்றும் வடிவமானது நிலத்தின் அளவு மற்றும் குடும்பத்தினரின் எண்ணிக்கை ஆகியவற்றை பொறுத்தது. 5 நபர்கள் கொண்ட குடும்பத்தினருக்கு 3 முதல் 5 சென்ட் இடம் போதுமானது. இதில் தக்காளி, கத்தரி, மிளகாய், வெண்டை, பெரிய வெங்காயம், சிறிய வெங்காயம், பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய், கீரை வகைகள், பந்தல் அவரை, முள்ளங்கி, கறிவேப்பிலை, முருங்கை, கொத்தவரை, மரவள்ளிக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சிறுகிழங்கு, கொத்தமல்லி, காலிஃபிளவர் போன்றவற்றை வளர்க்கலாம். மேலும் பழப்பயிர்களான மாதுளை, எலுமிச்சை, பப்பாளி மற்றும் வாழை போன்றவற்றையும் காய்கறி பயிர்களுடன் பயிர் செய்யலாம். வீட்டு தோட்டத்தை பற்றி தெரிந்து கொண்ட நாம் மாடி தோட்டத்தை பற்றியும் தெரிந்து கொள்வோம். மன மகிழ்ச்சிக்கும் இளைப்பாறுவதற்கும் மாடி தோட்டம் உகந்ததாகும். ஆனால் பெருநகரங்களில் தோட்டங்கள் அமைப்பதற்கு ஏற்ற இடம் அமைவது கடினம். எனவே தற்போது வீட்டுக்குள் தோட்டம் அமைக்கும் முறை பிரசித்தி பெற்று வருகிறது. குறிப்பாக வீட்டு மாடியில் தோட்டம் அமைப்பது தனி கலையாகும். மாடி தோட்டத்திற்கு ஏற்ற பயிராக நாம் பயிர்களை தேர்வு செய்யும் போது அவற்றின் வேரானது ஆணிவேர் தன்மை அற்றதாக இருக்க வேண்டும். ஏனெனில் வேர் ஆழமாக சென்றால் கூரையில் பதிந்துவிடும். மாடி தோட்டத்தில் கத்தரி, மிளகாய், தக்காளி, வெண்டை, கொத்தவரை, காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, பீட்ரூட் மற்றும் கீரை வகைகளை பயிரிடலாம். செங்குத்து தோட்டமாக வீட்டின் முன் மற்றும் பின்புறத்திலும் மொட்டை மாடியிலும் இடவசதி இல்லாதவர்கள் கூட சூரிய வெளிச்சம் பெறக்கூடிய 14 அல்லது 15 சதுர அடி இடத்தில் கூட காய்கறிகளை பயிரிடலாம். 2 மீட்டர் நீளம், 1.5 மீட்டர் உயரம் மற்றும் 20 சென்டிமீட்டர் அகலம் கொண்ட 2 அடுக்கு இரும்பு ஸ்டாண்டை செய்து கொள்ள வேண்டும். ஓர் அடுக்கிற்கு 5 விதம், 2 அடுக்கிற்கு 10 விதமான காய்கறி பயிர்களை 10 தொட்டிகளில் பயிரிட்டு பயன்பெறலாம். இதற்கு செங்குத்து தோட்டம் என்று பெயர். மண்ணில்லாத முறையில் காய்கறி சாகுபடி எப்படி? மண்ணில்லாத முறை என்பது மணல், சரளை, நீர், காற்று, மூடுபனி போன்றவற்றை கொண்டு காய்கறிகளை வளர்ப்பதாகும்.
செங்குத்து தோட்டம் மண்ணில்லாத ஒரு வடிவமைப்பாகும். இந்த முறை அதிக அளவில் மக்களால் விரும்பப்படுவதாகும். இவை பெருநகரங்களில் உள்ள சந்தைகளில் தேவையை பூர்த்தி செய்யும் வல்லமை பெற்றுள்ளதால் வணிக ரீதியான சாகுபடி முறையாகவும் மாறியுள்ளது. காய்கறி பயிர்களில் ஒட்டு கட்டுதல் என்பது பூச்சி நோய் தாக்காத ஒட்டும் பண்புடைய ஒரே இனமான வேர்ச்செடியின் மீது அதே இனத்துடைய அதிக விளைச்சல் தரக்கூடிய சிறந்த பண்புகளுடைய தாய் செடியை ஒட்டுக்குச்சியாக பயன்படுத்தி ஒட்டுக்கட்டுதல் ஆகும். இவ்வாறு ஒட்டுக்கட்டிய செடியை நடவு செய்யும்போது ஒட்டு செடியினுடைய தரம் மற்றும் பண்புகளும் வேர் செடியினுடைய வறட்சியை தாங்கும் பண்பும் நூற்புழு மற்றும் வேரின் மூலம் பரவும் நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் ஒருங்கே கிடைக்கின்றன. பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்பாட்டை குறைக்கவும் தொடர்ந்து காய்கறிகள் பயிரிடும்போது மண்ணில் தோன்றும் நூற்புழு வேரழுகல் நோய்களை கட்டுப்படுத்தவும் காய்கறி பயிர்களின் ஒட்டுக்கட்டுதல் சிறந்த தொழில்நுட்பமாக அமையும். விவசாயிகள் இப்போது தெரிந்து கொண்ட தொழில்நுட்பங்களை சரியானபடி கடைபிடித்து தோட்டக்கலை பயிர்களை சாகுபடி செய்து அதிக விளைச்சல் பெற்று லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், வழிந்தோடும் நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். வேரை 3 மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு.
இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, புல்டோசர் இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. முழு நீள மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை. தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்க வெட்டி வேர் தடுப்பு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.